Hello guys, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம யூடியூப் ஷார்ட்டில் போடுற லிங்க் எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது, கிளிக் பண்ணால் கிளிக் பண்ணுற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு என்ன வழின்னு தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, எப்படி நான் பேஸ்ட் பண்ணது பிளாக் கலராகவே இருக்குது. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் பண்ணி வச்சிட்டிங்கனாலே அது ஒரு ஃபோல்டரில் வந்து சேவ் ஆகும். நீங்கள் லைக் பண்ண வீடியோஸ் அப்படின்னு நீங்கள் கீழே லைக் வீடியோஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு, இப்போ அந்த வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு, இப்போ நீங்கள் அந்த கமாண்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த கமாண்டு கிளிக்கபிள் லிங்காக இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் ஸ்ட்ரெயிட்டாக அந்த லிங்க்குள்ளேயே போயிடும். அப்படி இல்லை, இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன ஒன்று, இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கமாண்டை, அந்த ஃபோட்டோவை அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா, ஷேர் பண்ணிவிட்டு கூகுள் லென்ஸ் இருக்கும், எல்லா ஃபோன்லேயும் டிஃபால்ட்டாகவே இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அது அப்படியே உங்களுக்கு சர்ச் பண்ணும். சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெக்ஸ்ட்டை அப்படியே காப்பி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே கூகுளில் இது பண்ணி எந்த ஆப்பு சொல்கிறோமோ அந்த ஆப்பு வந்துடும். இதாங்க இப்போதைக்கு இது இருக்குது. எதுக்கு இப்படி அப்டேட் கொடுத்தாங்கன்னு தெரில. அப்டேட் நல்லாவே இல்லை. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கிங்க. எல்லா வீடியோவுக்கும் இதே தான். நான் வேறு எதாவது ஐடியா இருந்தால் சொல்கிறேன். ஓகே, பாய்.